ஹாய் மக்களே,
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்கன்னு நம்புறேன். ஸோ இப்போ டைம்னு பார்த்தீங்கன்னா மணி காலையில் ஒரு 7:20 சம்திங் ஆகுதுங்க. காலையிலே என்ன நடந்து விளாக் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு வந்துட்டு ஒரு முக்கியமான நாள். ஸோ இன்னைக்கு வந்து ரெண்டு விஷயம் நடக்க போகுது.
ஆமா, ரெண்டுமே குட் நியூஸ் தான்.
ஸோ ஆமாம், குட் நியூஸ் அப்படின்றத தாண்டி ரெண்டும் ஒரே நேரத்தில் நடக்கிறது தான். ஆக்சுவலாக வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு விஷயம் வந்துட்டு ரெண்டும் ஒரே நாள் நடந்தது. அதே மாதிரி இப்போவும் வந்துட்டு ரெண்டுமே சேர்த்து ஒரே நாளில் பண்ண போகிறோம். ஸோ பிளான் பண்ணோம், அதுக்கேற்ற மாதிரி அமைஞ்சிருச்சு. ஸோ அப்படி என்னதான் பிளான் பண்ணி என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு ஆலியாவுக்கு இன்னைக்கு தாங்க பிறந்த நாள். ஸோ இன்னைக்கு ஆமாம், செகண்ட் இன்னைக்கு தேர்ட் பர்த்டே.
ரெண்டு முடிஞ்சு
ஸோ மூணாவது வருஷம் ஸ்டார்ட் ஆகுது.
ஸ்டார்ட் ஆகுது. ரெண்டு முடிஞ்சு மூணாவது வருஷம் ஸ்டார்ட் ஆகுது.
ஸோ 2 வருஷம் முடிஞ்சு மூணாவது வருஷம் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நேற்று போயிட்டு அங்கே டவுனில் போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணிட்டு அப்படியே வந்துட்டோம். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சண்டே அதுவுமா அவங்களுக்கு வந்துட்டு பர்த்டே தான். ஸோ மூணு விஷயம். ஸோ இன்னைக்கு வருஷத்தோட ஃபர்ஸ்ட்டு சண்டே அப்படின்ற மாதிரி ஒன்று வச்சுக்கலாம்.
ஆமா, ஃபர்ஸ்ட் சண்டே
ஸோ அதை தாண்டி வந்துட்டு இன்னைக்கு ஆலியாவோட பர்த்டே ரெண்டாவது.
ரெண்டாவது
மூணாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அன்பு சாமுவேலுக்கு வந்துட்டு இன்னைக்கு சர்ச்சில் வச்சு பிரதிஷ்டை பண்ண போகிறாங்க.
ஆமா, அதான் அந்த மூணாவது குட் நியூஸ்.
ஸோ
ரெண்டாவது குட் நியூஸ், மூணாவது குட் நியூஸ்.
ஆமாம், அது ரெண்டாவது விஷயம் தான். பட் ஆனால் அது எப்போ இப்போ தான் நானே நோட் பண்ணிட்டேன், இன்னைக்கு வருஷத்தோட ஃபர்ஸ்ட் சண்டே அப்படின்றதே நானே இப்போ தான் நோட் பண்ணேன்.
First Sunday.
ஸோ மொத்தம் மூணு விஷயம். ஸோ இப்போ வந்துட்டு ஆலியா எழுப்பணும். ஆலியா பார்த்தீங்கன்னா தூங்கிட்டு இருக்கா. அவளை எழுப்பிட்டு குளிக்க வச்சு எல்லாரும் கிளம்பி நேராக பார்த்தீங்கன்னா சர்ச்சைக்கு போகணும்.
அவளை எழுப்பி இன்னும் அவளை கிளப்பி சர்ச்சைக்கு போகணும்.
எப்படி பார்த்தாலும் நாங்கள் போகிறதுக்கு ஒரு 8:30க்கு முன்னாடி போகணும்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ மேபி எப்பயுமே வந்துட்டு 9 மணி தான் உள்ளே போய் என்ட்ரு ஆகும், அந்த மாதிரி தான் இருக்கும். இந்த மாதம் வந்துட்டு கொஞ்சம் வேகமாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு கொஞ்சம் வேகமாக போகணும்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அங்கே போயிட்டு என்ன நடக்கு அப்படின்றது இந்த விளாக்ல இருக்கும். ஓகேங்க, நாங்கள் போயிட்டு என்ன நடக்கு அப்படின்றத கண்டிப்பாக பண்ணுறேன்.
பாய்.
பர்த்டே பேபி பார்த்தீங்கன்னா தூங்கிக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக கை தூங்குவா நல்லா.
இங்க படுங்க. இதுல இந்த இருக்கும் போர்வை. இந்தா
ஏ அப்பா, ஐயோ,
அவ போர்வை இருந்தா அழுக.
இது ஆக்ஷன் மேடம்,
ஆக்ஷன் மேடம்
மூஞ்ச பார்த்தாலே தெரியும். நாங்கள் ஆலியா வந்துட்டு குளிச்சுட்டு வந்துட்டு கிளம்பிட்டாங்க. புது ட்ரெஸ்லாம் போட்டாச்சு. ஸோ ஜில்லு வந்துட்டு அவங்கள வந்துட்டு பக்காவாக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
டன்.
ஆலியா அப்படியே திரும்பி வெக்கம் வந்துருச்சு ஆலியாக்கு.
ஏ ஏ ஏ என்ன வெக்கப்படுதே காலையிலே.
வெக்கம், ஆலியாக்கு வெக்கம் வந்துருச்சு. அவ்வளோதாங்க, சர்ச்சை கிளம்பிட்டோம். ஆக்சுவலாக டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மணி 9 மணி ஆக போகுது. ஸோ பர்த்டே பேபி பார்த்தீங்கன்னா அந்த வராங்க.
கொண்டாடுகிற பாப்பாவுக்காக எல்லாரும் கைகளை உயர்த்தி, ஆரியா கிரேஸ், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கணும். எல்லாரும் பேரை சொல்லி சொல்லுங்க. இந்த மூன்றாவது பிறந்த நாளை கொண்டாடுகிற நம்முடைய பாப்பாவை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக. Praise the Lord. கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். Praise the Lord. Hallelujah, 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 hallelujah. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர். அடுத்தபடியாக அருமையான ஆனந்தராஜ் முத்துலட்சுமி அவர்களுக்கு கர்த்தர் ரெண்டாவது ஒரு இந்த கழுத்தை விட்டு நல்லா முகம் தெரியும். அழகு. இந்த சபையில அழுது பாத்ரூம் போகாத சிறு பிள்ளைகளே இருக்கக்கூடாது. அல்லேலூயா. அதே போல கண்ணீர். வச்சாச்சு. அந்த மாதிரி கியர்லாம் போட்டு உடச்சு விடாம சொல்ல. தம்பி பேர் வந்து அன்பு சாமுவேல். என்னப்பா? அன்பு சாமுவேல். கூப்பிடுறது அன்பு. Praise the Lord. இனிமே அந்த குடும்பத்துல அன்பு தான் இருக்கும். Praise the Lord. கர்த்தர் நல்லவர். அன்பு சாமுவேல் அவர்களுக்காக, பிள்ளைக்காக கொஞ்சம் நல்ல மேலே பார்க்கணும். இதை வீட்டுக்கு மாத்தணுமா, என்ன செய்யணும், என்ன செய்யணும் தாத்தான்னு பார்க்கணும். நேரம் வந்து அது அன்பு சாமுவேல். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே பிள்ளை பிரதிஷ்டை பண்ணுகிறோம் சொல்லு. நல்ல வாக்குத்தத்தங்களை சொல்லுங்க. Praise the Lord. Hallelujah. Hallelujah. எனக்காக நீர் செய்த நன்மைகள் என் கண்கள்
பார்க்காவிட்டாலும் நீர் ஒரு நாள் மறப்பதில்லை, நன்மைகளை நிறுத்துவதில்லை.
எல்லாரும் கைகளை உயர்த்தி. இந்த இடத்துல
வாக்குத்தத்தத்தின்படியே பிள்ளைகளை குடும்பமாய் உம்முடைய உள்ளங்கைகளுக்குள்ளாய் மறைத்து, சத்துரு தொடாதபடி, தீமை அணுகாதபடி, பொல்லாப்பு நேரிடாதபடி, ஆண்டவரே வியாதிகள் அணுகாதபடி கர்த்தர் வேலியிட்டு காத்துக்கொள்ளும் கிருபை கூட இருக்கட்டும். பெரிய காரியங்களை செய்யுங்க. ஆசீர்வதிங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
அவ்வளோதாங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஆக்சுவலாக வந்துட்டு இந்த இது இந்த மாதிரி நடக்கும் நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை.
ஆமா,
ஸோ அதுக்கேற்ற மாதிரி வந்துட்டு எல்லாமே அமைஞ்சிருச்சு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி எல்லாமே பண்ணனால முதல் ஞாயிறு ஆலியாவோட பேர்த்டே, தம்பியோட பிரதிஷ்டை, இன்னைக்கு திருவிருந்து.
வருஷத்தின் முதல் ஞாயிற்றுக்கிழமை அதுவும் இன்னைக்கு திருவிருந்து. திருவிருந்து.
ஸோ எல்லாமே ஒரே நாளில் வந்துச்சு. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஆக்சுவலாக வந்துட்டு கேக் வாங்கணுன்ற மாதிரி பிளான் பண்ணியிருந்தோம் நம்ம, அந்த புட்டிங் கேக் மாதிரி.
ஆமா, ஆனா அது
ஸோ எங்களோட பட்ஜெட்டுக்கு அது செட் ஆகலை. ஸோ அதனால வந்துட்டு வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டோம். சரி ஓகே சாக்லேட் மட்டும் வாங்கி கொடுப்போம்னு சொல்லிட்டு இந்த தடவை சாக்லேட் வாங்கி கொடுத்து இது பண்ணோம். ஸோ ஒரு வேளை ஆமாம்.
ஆலியாக்குமே நாங்க சாக்லேட் தான் வாங்கி கொடுத்தோம்.
ஸோ ஆலியாக்கு வந்துட்டு நான் அப்போ முதல்ல எதுவும் பெருசாக ஒன்றுமே பண்ணவே இல்லை அப்போல்லாம் வந்துட்டு.
ஆலியாக்கு வந்து அத்தை
ஸோ நானும் அதை தானே சொன்னேன், ஒன்றுமே பண்ணலன்னு தான் நானும் சொன்னேன்.
ஒண்ணுமே பண்ணல. ட்ரெஸ் பாஸ்டர், ஆமா பாஸ்டர் தான் ட்ரெஸ் எடுத்து கொடுத்தாங்க ஆலியா பிறந்த அந்த பிரதிஷ்டைக்கு.
ம்.
அப்புறம் அந்த சாக்லேட், மஞ்சு சாக்லேட், 5 ரூபா மஞ்சு சாக்லேட் வாங்கினோம். நானும் எங்க பாப்பா வந்து அப்படியே சுப்ரீம்ல போய் எங்க அத்தை தான் பைசா கொடுத்தாங்க. அப்ப வந்து எல்லாமே கேர் பண்ணி பாத்துக்கிட்டாங்க.
அப்போ எங்கள் அம்மா எல்லாத்தையும் நல்லா கேர் இது பண்ணியிருந்தாங்க, அம்மா தான் பார்த்துக்கிட்டாங்க. ஸோ இப்போ நம்ம தனியாக வந்து இருக்கிறனால நம்ம தான் பார்த்தாகணும். இப்போலாம் போயிட்டு ஏமா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்ல முடியாது.
அப்ப வந்து கஷ்டப்பட்டாங்க. வேலையை வந்து இவளுக்கு சரியா கிடையாது
ஸோ நிறைய எப்படி சொல்ல, ஓட்டி பார்ப்பேன், சுகி ஓட்டுவேன். வேலை காலையில 7 மணிக்கு போனோம்னா 6 மணிக்கெல்லாம் சில டைம் போயிருக்கேன். போயிட்டு 9:30 10 மணி வரைக்கும் கூட வேலை பார்த்து வந்திருக்கேன். வேலை எப்படின்னா திடீர்னு 2 நாள் இருக்கும், 3 நாள் இருக்காது, 2 நாள் 3 நாள் இந்த மாதிரி தான் வாரத்துல வேலையே இருக்கிற மாதிரி இருக்கும். மண்டை காஞ்சு போகும் எனக்கு, என்னடா பண்ண அப்படின்ற மாதிரி. ஸோ இப்போதான் வந்துட்டு ஒரு லெவல் செட் ஆகிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக வந்துட்டு உனக்கு என்னப்பா வீட்டுக்குள்ள, அதாவது யூடியூப்ல வீடியோ போட்டு சம்பாதிப்பாங்க, அது மட்டும்லாம் கிடையாது. ஸோ இது என்னோட சைடு ஒரு இன்கம் மாதிரி தான் இது வந்துட்டு. ஸோ மெயினாக எனக்குன்னு ஒரு அது என்னது ப்ரொஃபஷனலாக ஒரு தொழில் ஒன்று இருக்குது. ஸோ அது வந்து டிரைவிங்க. ஸோ ஆக்சுவலாக வந்து டிரைவிங் வந்தால் இந்த வேலையை போட்டுனாலும் நான் அங்கே போயிருவேன் நான். ஸோ அதுதான் ஃபர்ஸ்ட்டு, இது ரெண்டாவது. ஏன்னா இது நிரந்தரம் அப்படின்னு என்னால் சொல்ல முடியாது. ஆனால் அது என்னோட தொழில். ஸோ அது எனக்கு எப்பயுமே அது நிரந்தரம் தான். ஸோ அதை தாண்டி இப்போ வந்துட்டு பியூட்டிஷியன் கோர்ஸ் வந்துட்டு அது பொருள் வாங்கி எல்லாம் வச்சு அப்படியே இருக்கு.
இருக்கு
இனிமேல தான் அதுக்கான இது வந்துட்டு நான் ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ போக போக வந்துட்டு அந்த இது எப்படி போடுறேன், மேக்கப் என்னதுன்றது பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ட்ரையல் பீஸே இவங்க தான். இவங்களை வச்சா முதல் ட்ரையல் நம்ம போட போகிறோம். ரெண்டாவது ஒரு 3-4 பீஸ் இருக்கு, அவங்களே உள்ள தூக்கி போட்டு வேற யாரில் ரமணி, அனு, வேற யாரு எங்க மைனி எல்லாத்தையும் தூக்கி போட்டு உள்ள வச்சு அவங்க எல்லாத்துக்குமே மேக்கப் போட போறோம்.
உங்களுக்கு
ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்கின் டோன்ல இருப்பாங்க. ஸோ எல்லாத்துக்குமே
இல்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நானா அந்த மாதிரி இருக்கு.
ஸோ போட்டு இவங்களுக்கு மீடியம் டோன் தான், ஒன்றும் இல்லை, போட்டு இது பண்ணிடலாம். அது போக ட்ரை ஃபேஸ் தான் இவங்களுக்கு வந்துட்டு, ட்ரை ஸ்கின்னு. ஸோ பக்காவாக பண்ணிடலாம்னு நினச்சி பிளான் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ என்னன்னா பாட்டி இறந்தது, அப்புறம் பேபி பிறந்தது, அப்புறம் இந்த அப்படி இப்படி இப்படின்னு நிறைய இழுத்துருச்சு எனக்கு அப்படியே.
சரி பாப்போம் என்ன ஏதுன்னு.
ஸோ இனிமேல் தான் அதுக்கான இதை ஸ்டார்ட் பண்ணணும். இதுதான் இப்போ தான் அழுக ஆரம்பிக்காம.
அவங்க அழுக ஆரம்பிக்கான், எந்திக்க ஆரம்பிச்சிட்டான்.
சரி ஓகேங்க, லவ் you all. எல்லாருமே பத்திரமா இருங்க. ஸோ இது வந்துட்டு தம்பியோட பிரதிஷ்டை வந்துட்டு நல்லபடியாக முடிஞ்சிச்சு. அண்ட் இதை தாண்டி என்னன்னா ஆலியாக்கு இன்னைக்கு ஈவினிங் வந்துட்டு கேக் வெட்டணும்.
கேக் வெட்ட போறோம்.
ஸோ அது எப்படி செலிப்ரேஷன் பண்ண போறோம் எதுவுமே இன்னும் பிளான் பண்ணவே இல்லை.
ஒண்ணுமே இல்ல, அவ்வளவுதான், மத்தபடி ஒண்ணுமே இல்ல.
அதான் பிளான் பண்ணிருக்கேன் தவிர்த்து வேற ஒண்ணுமே பண்ணவே இல்லை.
இவங்க எப்படி தெரியுமா எல்லாமே திடீர் திடீர்னு முடியும்.
நான் ஒரு லூசுங்க, அப்படித்தான். நான் வந்துட்டு எனக்கு தோணுச்சுன்னா அதை உடனே பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேரக்டர் நான் வந்துட்டு.
உடனே சைக்கோ அப்படிதானே?
இல்ல அப்படி தோணலைன்னா எனக்கு என்னதான் பண்ணணுங்கிற கட்டாயம் இருந்தாலுமே வா அப்படிங்கிற மாதிரி விட்டு போயிருவேன் நானு. ஸோ அது சம்டைம்ஸ்ல குட்டாகவும் அமைஞ்சிருக்கு, நிறைய டைம்ல பேடாகவும் அமைஞ்சிருக்கு. இருந்தாலும் அந்த கேரக்டர் என்னால் சேஞ்ச் பண்ண முடியல, நான் சேஞ்ச் பண்ணவும் மாட்டேன், அது வேற விஷயம். எனக்கு என்ன தோணுதோ இப்போ பண்ணணும்னா அதை பண்ணியே தீரணும் அப்படின்ற மாதிரி. ஸோ இப்போ வந்துட்டு கேக் வெட்டணும் அப்படின்ற மாதிரி கான்செப்ட் இருக்கு. ஸோ எப்படி பண்ணுவேன் என்ன ஏதுன்னு எனக்கே தெரியல. ஓகேங்க, அது நெக்ஸ்ட் பிளாக்ல உங்களுக்கு நான் இது பண்றேன், ஆலியாவோட பர்த்டே வந்துட்டு. ஸோ எனிவே எல்லாரும் பத்திரமா இருங்க, லவ் you all. So தம்பியோட அந்த பிரதிஷ்டை எப்படி இருந்ததுன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
கமெண்ட்ல சொல்லுங்க.
மறக்காம இன்னொரு விஷயம், வீடியோ பார்க்கல எல்லாரும் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இந்த வார்த்தையை நான் சொல்லணும்னு சொல்லணும்னு நினைச்சு மறந்து மறந்து போயிருது எனக்கு. இவங்களை ஞாபகப்படுத்தினா இவங்க எனக்கு மேல பெரிய ஆளா இருக்காங்க.
நான் எனக்கு மேல கரெக்ட், உங்களுக்கு மேல ஞாபகம் பத்தியா நான் இருக்கேன்.
ஸோ என்னன்னா நிறைய பேர் வீடியோ பாக்கீங்க, ஆனா சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்கீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும். எனிவே உங்களை நெக்ஸ்ட் விளாக்ல மீட் பண்றேன். அது வரைக்கும் பத்திரமா இருங்க.
எல்லாருமே லைக் பண்ணுங்க அதே மாதிரி வீடியோக்கு.
ஆமாங்க, மறக்காம லைக் பண்ணிருங்க. பாய்.
பாய்.